முப்படைகளில் முஸ்லிம்கள். இந்தியாவில் முப்படைகளில் இஸ்லாமியர்கள் உயிரை பணயம் வைத்து ஆற்றிய பணிக்கு, உயிர் துறப்பிற்கு இணையான தியாகத்திற்கு ஈடுகாட்ட சூடு போட்டு கொண்ட பூனையைப் போல் புழுகுவோரால் முடியாது. ஆயுதப் படைகளில் முஸ்லிம்களை சேர்க்க வேண்டியதில்லை. பெரும்பாலான இந்தியர்கள் இஸ்லாமியர்களை பாகிஸ்தான் ஆதரவாளர்களாகவே பார்க்கின்றனர். இதனை இயம்பியவர் indian இராணுவத்திற்கு மயான பெட்டி வாங்கியதில் பெரும் கொள்ளையடித்த பாரதிய ஜனதா கட்சி அரசில் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ். ரிக்வேதமும் அதர்வண வேதமும் தான் indian இராணுவத்தின் வழிகாட்டி நூல்கள். ராமாயணம் முக்கிய பாடம் என்று பகர்ந்தார் indian தரைப்படையின் தலைமை தளபதி PC Joshi. indian முஸ்லிம்களின் மனம் பாகிஸ்தான் பக்கம் சாய்ந்திருக்கிறது. அதனால் அவர்களை ஒரு பொழுதும் இராணுவத்தில் சேர்க்கக்கூடாது என்று செப்பினான் முன்னாள் முதன்மை தளபதி KM Cariappa. மேற்கண்ட கருத்துக்களின் கர்த்தாக்களான indian ஒருமைப்பாட்டின் எதிரிகள், நாட்டு துரோகிகள் வெட்கி தலைகுனியும் அளவுக்கு இஸ்லாமியர்கள் இந்தியாவின் முப்படைகளிலும் ஒப்பற்ற பணியாற்றியுள்ளனர். 1947 indian பாகிஸ்தான் போரில் தலைமையேற்று indian நிலையை உயர்த்தியவர் மேஜர் யூனுஸ் கான். பாகிஸ்தான் பிரிந்த பொழுதும் தங்களின் இணையற்ற சேவையை இந்தியாவிற்கே அர்ப்பணித்து indian இராணுவத்தில் தொடர்ந்து பணியாற்றியவர்கள் brigadier Mohammad Usman, Mohammad Anees Khan, lieutenant colonel Habibullah. indian இஸ்லாமியரான mohamed உஸ்மான் இந்தியாவின் சமய சார்பின்மைக்கு சான்று. 1947, 1948 india பாகிஸ்தான் போரில் அதிகாரி என்று ஆணையிட்டு கொண்டு அமர்ந்து இராமல் களத்தில் குதித்து போரிட்டார். காஷ்மீரின் நவ்சோரா பகுதியில் பாகிஸ்தானிடம் இழந்த ஜாங்கர் பகுதியை மீட்டார். ஆவேசுடன் போரிட்ட பிரிகேடியர் mohamed உஸ்மான் அந்த போரிலேயே மாண்டார். அவரின் வீர தியாகத்தை பாராட்டி அன்றைய indian அரசு மகாவீர சக்ரா விருது வழங்கியது. 1965 பூன்ஸ் பகுதியில் நடந்த indian பாகிஸ்தான் போரில் ரஜ்புத் படையில் இஸ்லாமியர்கள் பெருமளவில் பங்கேற்று போரிட்டதை பாராட்டி எழுதினார் indian அமெரிக்க பாதுகாப்புத்துறை வல்லுநர் ராஜு தாமஸ். இந்த போரில் சாதனை புரிந்த ஹவில்தார் அப்துல் ஹமீதும் MAR ஷேக்கும் அன்றைய indian அரசின் இராணுவ உயர் விருதுகளை பெற்றனர். 1965 indian பாகிஸ்தான் போரில் உயிரை தியாகம் செய்த indian இஸ்லாமியர்கள் major general MA Sheikh, Subedar Haris Naik, Qasim Mulla, lieutenant Naik GH Ahmed Thani, Amir Hamza, Mohammad Hafeez Ali Thani, GH Ahmed Dar, Mohamed Ayub, Mohamed Sultan. 1965 Pakistan போரில் ராட்சத பலங்கொண்ட பாகிஸ்தான் பேட்டன் டாங்கிகள் அணிவகுத்து சாரி சாரியாக பெருகுவதைக் கண்ட ஹபில்தார் அப்துல் ஹமீத் உடல் முழுவதும் வெடிகுண்டுகளை கட்டிக்கொண்டு அணிவகுப்பு மத்தியில் பாய்ந்தார். அந்த அணிவகுப்பு முழுவதையும் முடமாக்கி செயலிழக்கச் செய்தார். அப்துல் ஹமீதின் உடலும் சிதறி சின்னா பின்னமானது. 1965 பாகிஸ்தான் போரில் leading aircraftsman Abdul Rahman Pakistan விமானப்படையின் அணிவகுப்பை சாதுரியமாக இடைமறித்து சுட்டு சிட்டுக்குருவி சுருண்டு விழுவதைப் போல் சிதறடித்து வீழ்த்தினார். ஜமாலுதீன் மெய்தீன் குஞ்சும் அப்துல் ரஹ்மானுடன் இணைந்து பாகிஸ்தான் விமானங்களை சுட்டு வீழ்த்தினார். indian இஸ்லாமியர்களை இழித்தும் பழித்தும் பேசுவோர் இனியாவது திருந்த வேண்டும்.